காட்டின் நுழைவாயில். டாக்டர் அராகோ தன் கனமான தோல்பையுடன் நைஸ் நகரின் வரலாற்று புதையல் வரைபடத்தை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு நிற்கிறார். வானம் சற்று இருண்டிருக்கிறது. அமேசான் உலகின் மிகப்பெரிய மழைக்காடு, ரெயின்ஃபாரஸ்ட். பிரபஞ்சத்தின் நுரையீரல். இதோ நான் நிற்கிறேன். அமேசான் உலகின் மிகப்பெரிய மழைக்காடு. பூமியின் ஆக்சிஜனில் 20% உற்பத்தி செய்வது இந்த காடுதான். அதன் மூச்சுதான் இந்த பூமிக்கே உயிர். 2. இங்கு சுமார் 390 பில்லியனுக்கும் அதிகமான மரங்கள் உள்ளன. கணக்கிட முடியாத பசுமை. இந்த அடர்ந்த காடுகளில் 16,000 வெவ்வேறு வகையான இனங்களில் சுமார் 390 பில்லியனுக்கும் அதிகமான மரங்கள் உள்ளன. ஒவ்வொரு மரமும் ஒரு சகாப்தத்தின் சாட்சி. இது 9 நாடுகளை உள்ளடக்கியது. 9 நாடுகளின் ராஜ்யம். அமேசான் காடுகள் ஒரே ஒரு நாட்டின் சொத்து அல்ல. பிரேசில், பெரு உட்பட 9 நாடுகளுக்கு மேல் இது பரவியுள்ளது. ஒரு புவியியல் ஆச்சரியம் இது. இந்த காட்டின் மொத்த பரப்பளவு 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகம். இது ஐரோப்பா கண்டத்தின் பல நாடுகளை விட பெரியது. தொலைந்து போவதற்கு இதைவிட சிறந்த இடம் இருக்க முடியுமா? இந்த காடுகள் 55 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை. பழங்காலத்தின் எதிரொலி. இந்த அமைதிக்குப் பின்னால் பல மில்லியன் ஆண்டுகளின் வரலாறு புதைந்துள்ளது. அமேசான் சுமார் 55 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. டைனோசர்களின் காலத்திலிருந்து இவைகள் உயிர்த்து நிற்கின்றன. அராகோ தன் முகத்தில் விழும் முதல் மழைத்துளியை உணர்ந்து இந்த காடு ஒரு வாழும் நூலகம். நதியின் மர்மம், the mystery of the river. காட்சியமைப்பு. அராகோ ஒரு சிறிய மரப்படகில் அமேசான் நதியில் பயணிக்கிறார். நீர் பிரம்மாண்டமானதாகவும் மர்மமானதாகவும் தெரிகிறது. அடர்ந்த மரங்கள் கரையில் நிழலிடுகின்றன. அமேசான் ஆறு உலகின் மிகப்பெரிய ஆற்றுப்படுகையை கொண்டுள்ளது. உலகை உள்ளடக்கிய தொட்டி. அமேசான் ஆற்றின் மொத்த படுகை உலகிலேயே மிகப்பெரியது. இது 7 மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியை பிடித்துள்ளது. அகலமான பிடிப்பு. இது உலகின் மிக நீளமான நதிகளில் ஒன்று. 6400 கிலோமீட்டர். முடிவில்லாத நீர்ப்பாதை. சுமார் 6400 கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த அமேசான் நதி. நைல் நதியை விட நீளமானது அல்ல என்றாலும் இது நிச்சயம் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நதி. உலக நன்னீரில் 20 விழுக்காடு இதில் செல்கிறது. பூமியின் தாகத்தை தீர்ப்பவன். உலகின் மொத்த நன்னீரில் கிட்டத்தட்ட 20% இந்த ஒரு நதி வழியாக பெருங்கடலை அடைகிறது. இதன் சக்தி ஒரு கடலுக்கு சமம். அமேசான் ஆற்றில் அலைகள் உருவாகும் வினோதம். புரட்டும் நீர்ப்பூதம். அட்லாண்டிக் கடலில் இருந்து வரும் அலைகள் டைட்ஸ் அமேசான் ஆற்றுக்குள் சுமார் 800 கிலோமீட்டர் தூரம் வரை ஊடுருவுகின்றன. இந்த ராட்சச அலைகள் போரோகா போரோரோக்கா என்று அழைக்கப்படுகின்றன. இது இயற்கையின் அற்புதம். பருவமழை காலங்களில் ஆறு 40 கிலோமீட்டர் அகலமாக பெருகும். வெள்ளத்தின் ஆவேசம். மழைக்காலங்களில் நீர்மட்டம் 9 மீட்டர் 30 அடி வரை உயர்ந்து ஆறு சில இடங்களில் 40 கிலோமீட்டர் அகலமாக பெருகிவிடும். காடு தற்காலிகமாக ஒரு கடலாக மாறும் நேரம் அது. அராகோ தன் கண்ணாடிகளை சரிசெய்தபடி இந்த காட்சியமைப்பு. அராகோ ஒரு சிறிய பழங்குடி கிராமத்தை அடைந்துள்ளார். அங்குள்ள மக்கள் தங்கள் பாரம்பரிய உடைகளுடன் தங்கள் மொழியில் மெதுவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இங்கு சுமார் 400க்கும் மேற்பட்ட பழங்குடியினங்கள் வாழ்கின்றன. காட்டின் வாரிசுகள். இந்த அடர்ந்த காடுகளின் மையத்தில் 400க்கும் மேற்பட்ட பழங்குடியினங்கள் தங்கள் பாரம்பரிய வாழ்க்கை முறைகளை இன்னும் தக்கவைத்துக் கொண்டு வாழ்கின்றனர். இவர்கள்தான் காட்டின் உண்மையான ஞானிகள். இதில் சுமார் 50 இனங்கள் உலகத்துடன் தொடர்பற்றவை. மாயமான சமூகங்கள். உலக நாகரிகத்துடன் எந்த தொடர்பும் கொள்ளாத சுமார் 50க்கும் மேற்பட்ட பழங்குடியினங்கள் இந்த ரகசிய காட்டின் ஆழத்தில் வாழ்கின்றனர். அவர்கள் நம் கண்களுக்கு தெரியாத நிழல்கள். இவர்களின் மொத்த மக்கள் தொகை 30 மில்லியனுக்கும் அதிகம். மனிதர்களின் பிரம்மாண்டம். பழங்குடி மக்களையும் சேர்த்து அமேசான் படுகையில் வாழும் மக்களின் மொத்த எண்ணிக்கை 30 மில்லியனுக்கும் அதிகமாகும். இந்த அமைதியான மனிதர்களும் இந்த காட்டின் ஒரு அங்கம். இங்குள்ள பழங்குடிகள் மருத்துவ குணமுள்ள தாவரங்களைப் பற்றி அறிந்தவர்கள். மூலிகையின் ரகசியம். தலைமுறையாக இங்கு வாழும் மக்களுக்கு காட்டில் உள்ள ஒவ்வொரு தாவரத்தின் மருத்துவ குணங்களும் அத்துப்படி. அவர்கள்தான் நம் எதிர்கால மருத்துவத்தின் திறவுகோல். அமேசானின் தட்பவெப்ப நிலை மாறாமல் இருக்கும். நிலையான வானிலை. ஆண்டு முழுவதும் இங்குள்ள தட்பவெப்ப நிலை சுமார் 20 பாகை செல்சியஸ் முதல் 30 பாகை செல்சியஸ் வரை ஒப்பீட்டளவில் ஒரே மாதிரியாக இருக்கும். இது நிலையான வெப்பநிலை கொண்ட ஒரு பூமிக்குரிய சொர்க்கம். அராகோ அங்குள்ள ஒரு சிறுவனிடம் சிரித்து சைகை மூலம் பேசுகிறார். அவர்களிடம் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. காட்சியமைப்பு. டாக்டர் அராகோ தன் கையில் ஒரு சிறிய மண்வெட்டியுடன் அடர்ந்த காட்டின் உள்ளே உள்ள ஒரு பழைய பாழடைந்த கோட்டை போன்ற அமைப்பை நோக்கி பயணிக்கிறார். வானில் இருண்ட மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இங்கு 400க்கும் மேற்பட்ட பாலூட்டி இனங்கள் உள்ளன. உயிர்களின் அணிவகுப்பு. உலகின் வேறு எந்த பகுதியிலும் இல்லாத அளவிற்கு 400க்கும் அதிகமான பாலூட்டி இனங்கள் இங்கே உள்ளன. ஜாகுவார் போன்ற சக்தி வாய்ந்த வேட்டையாடிகள் முதல் மர்மமான ஸ்லாத் வரை இங்குள்ள விலங்குகளின் பன்முகத்தன்மை ஒரு ஆச்சரியம். அமேசான் நதியில் 2500க்கும் மேற்பட்ட மீன் இனங்கள் உள்ளன. நதியின் கீழ் உலகம். அமேசான் ஆற்றில் மட்டும் உலகப் பெருங்கடல்களை விட அதிக மீன் இனங்கள் உள்ளன. 2500க்கும் மேற்பட்ட வகைகள். அவற்றில் சில மனிதர்களை கடித்துக் குதறும் பிரான்ஹாக்கள் பிரான்ஹாஸ், மின்சாரம் தாக்கும் ஈல் எலக்ட்ரிக் ஈல்ஸ். தண்ணீருக்கு அடியிலும் மரணத்தின் சவால் காத்திருக்கிறது. இங்கு உலகின் பாதிக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் உள்ளன. வானம் ஒரு வண்ணக் களஞ்சியம். இந்த பூமியின் மொத்த பறவை இனங்களில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலானவை இந்த ஒற்றை இடத்தில் மட்டுமே வாழ்கின்றன. அவற்றின் இறகுகளின் வண்ணம் ஒரு கலைப்படைப்பு. அனகோண்டா தான் உலகின் மிக நீளமான பாம்பு. நதியின் ரகசிய வேட்டைக்காரி. அனகோண்டா உலகின் மிக நீளமான பாம்பு. அதன் ஒரு பிடி மிகப்பெரிய காளை மாட்டை கூட நசுக்கிவிடும் வலிமை கொண்டது. அது ஆற்றில் மெதுவாக நீந்தும் ஒரு சாதகமான நிழல். இந்த காடுகளில் பிங்க் நிற டால்பின்கள் வாழ்கின்றன. ஒரு மாயாஜால படைப்பு. அமேசான் நதியில் கடலில் இருப்பதைப் போல டால்பின்கள் நீந்துகின்றன. ஆனால் அவை கடலின் நீல நிறத்தில் இல்லை. அவை ஆச்சரியமூட்டும் இளஞ்சிவப்பு பிங்க் நிறத்தில் இருக்கின்றன. இது ஒரு மாயாஜாலம் இல்லையா? அராகோ அவர் அருகில் உள்ள ஒரு மரத்தில் மெதுவாக அசையும் ஒரு ஸ்லாத் ஐ பார்க்கிறார். சில உயிர்கள் மெதுவாக செயல்படுகின்றன, ஆனால் அவை 1000 ஆண்டுகளை கடந்து வாழ்கின்றன.
அமேசான் மழைக்காடுகள் ஒரு நாளைக்கு சுமார் 20 பில்லியன் டன் நீரை வளிமண்டலத்திற்குள் விடுகின்றன. மரம் சிந்தும் வியர்வை. இந்த காடு ஒரு மாபெரும் இயந்திரம். ஒரு நாளைக்கு 20 பில்லியன் டன் நீரை மரங்கள் ஆவியாக்கி வளிமண்டலத்தில் செலுத்துகின்றன. இதுதான் மழை மேகங்களை தூர தேசங்களுக்கு எடுத்துச் செல்லும் பறக்கும் ஆறுகள், ஃப்ளையிங் ரிவர்ஸ். இங்குள்ள மரங்களின் இலைகள் 80 விழுக்காடு சூரிய ஒளியை தடுக்கின்றன. அகண்ட விதானத்தின் நிழல். காட்டின் உச்சியில் உள்ள மரங்களின் இலைகள் எவ்வளவு அடர்த்தியாக இருக்கின்றன என்றால் அவை சூரிய ஒளியில் 80% மேலாக தடுக்கின்றன. இதனால் தரைப்பகுதி எப்போதும் இருட்டாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். மழைத்துளி தரையை அடைய 10 நிமிடங்கள் ஆகும். பொறுமையின் சவால். நீங்கள் ஒரு மழையின் போது காட்டிலிருந்தால் ஒரு துளி நீர் வானத்திலிருந்து விழுந்து தரையை அடைய 10 நிமிடங்கள் வரை ஆகும். ஏனென்றால் அது பல அடுக்கு இலைகள் மற்றும் கிளைகளை ஊடுருவி வரவேண்டும். அமேசான் ஆறு மேற்கு திசையில் பாய்ந்தது. ஆற்றின் திசை மாற்றம். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டிஸ் மலைகள் எழுவதற்கு முன் அமேசான் ஆறு கிழக்கு நோக்கி அல்ல, மேற்கு திசையில்தான் பாய்ந்தது. இது ஒரு மிகப்பெரிய புவியியல் நாடகம் அல்லவா? அமேசான் படுகையில் 400க்கும் மேற்பட்ட பழங்குடி மொழிகள் பேசப்படுகின்றன. ஒவ்வொரு மொழியும் ஒரு உலகம். இங்குள்ள 350க்கும் மேற்பட்ட பழங்குடி இனங்கள் 400க்கும் அதிகமான தனிப்பட்ட மொழிகளையும் வட்டார வழக்குகளையும் பேசுகிறார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் காட்டைப் பற்றிய ஒரு புதிய அறிவு. அராகோ தன் தலைக்கு மேல் குடையென படர்ந்திருக்கும் அடர்ந்த இலைகளின் விதானத்தை பார்க்கிறார். ஆம், இந்த அமைதிக்குப் பின்னால் ஒரு மாபெரும் இயற்கை சலசலப்பு நடக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் பல ஏக்கர் காடு அழிக்கப்படுகிறது. வேகமான பேரழிவு. ஒவ்வொரு நிமிடமும் கால்நடைகள் வளர்ப்பு மற்றும் சோயா சாகுபடிக்காக ஒரு கால்பந்து மைதானத்தின் அளவுக்கு சமமான காடு அழிக்கப்படுகிறது. நாம் அவசரமாக இந்த அழிவை நிறுத்த வேண்டும். அமேசானின் நுனிப்புள்ளி, டிப்பிங் பாயிண்ட் அபாயம். எச்சரிக்கை! சிவப்பு விளக்கு. வன அழிப்பு ஒரு குறிப்பிட்ட வரம்பை தாண்டினால் அமேசான் மீள முடியாத அளவிற்கு சேதமடைந்து மழைக்காடுகளிலிருந்து ஒரு வறண்ட சவன்னா நிலப்பரப்பாக மாறும் அபாயம் உள்ளது. இதுவே நுனிப்புள்ளி எனப்படும். அமேசானில் உள்ள மரங்கள் கார்பனை சேமிக்கின்றன. பூமியின் பாதுகாவலர்கள். அமேசான் காட்டில் உள்ள மரங்கள் வளிமண்டலத்திலிருந்து லட்சக்கணக்கான டன் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி சேமித்து வைக்கின்றன. இந்த காடுகளை அழிப்பது உலகளாவிய வெப்பநிலை உயர்வை அதிகரிக்கும். பல மூலிகைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மருத்துவ புதையல் பெட்டி. நாம் இன்று அறிந்திருப்பது மிகக் குறைவு. இன்னும் ஆயிரக்கணக்கான மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்கள் கண்டுபிடிக்கப்படாமலும் அங்கீகரிக்கப்படாமலும் காட்டின் ஆழத்தில் புதைந்துள்ளன. அமேசானின் எதிர்காலம் நம் கைகளில் உள்ளது. இது முடிவு அல்ல, ஒரு வேண்டுகோள். அமேசான் ஒரு காடு மட்டுமல்ல, அது நம் பூமியின் உயிர்நாடி. அதை அழிப்பது நம் குழந்தைகளின் எதிர்காலத்தை அழிப்பதற்கு சமம். நாம் எழுந்து நின்று இந்த மாபெரும் காட்டின் குரலாக ஒலிக்க வேண்டும். அராகோ பழைய வரைபடத்தை மடித்து அதை தன் இதயத்திற்கு அருகில் வைத்துக் கொள்கிறார். அவர் இப்போது காட்டின் பாதுகாவலனாக உறுதியுடன் நிற்கிறார். வாருங்கள், நாம் காட்டின் இந்த மாபெரும் ரகசியத்தை பாதுகாப்போம். இந்த கதை வடிவம் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்று நம்புகிறேன்.